நடிகர் மேஜர் சுந்தரம் அவர்களை உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு அப்புறமா இந்த வீடியோவை பாருங்கள். தமிழ் சினிமாவில் மேஜர் சுந்தரம் அவர்களை இன்று இருக்கும் தலைமுறை கூட மறக்க முடியாது. ஒரே வசனத்தை தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் பேசுவதுதான் இவரது பாணி. இவரது குரலை இன்று இருக்கும் பல நகைச்சுவை கலைஞர்களும் மிமிக்ரி செய்து வருகின்றனர். மேஜர் சுந்தர்ராஜனை மக்கள் அறிந்திருந்தாலும் அவரது மகன் இருக்கிறார், அவரும் ஒரு பிரபல நடிகர் என்பது நாம் பலரும் அறிந்திடாத ஒன்று. அவரது கௌதம் சுந்தர்ராஜன். இவரை நீங்கள் பெரும்பாலான சுந்தர் சி படங்களில் பார்த்திருக்கலாம். தமிழ் சினிமாவில் ஒரு நடன இயக்குநராக அறிமுகமான இவர் 1991ஆம் ஆண்டு நடிகர் பிரசாந்த் நடிப்பில் வெளிவந்த அழகன் படத்தில் கோழி கூவும் என்ற பாடலில் நடனமாடியுள்ளார். அதன் பின்னர் இயக்குனர் பாலச்சந்தர் அவர்களின் பல்வேறு படைப்புகளில் நடித்துள்ளார்.